அதனால பஸ் வரும் பாரு. 8, 9, 10 பஸ் வரும்.
எல்லாம் இருக்கணும். ஆனால் எல்லாம் உண்மைதான் சொல்றது எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சா ஆனால் கேட்க மாட்டான். ஏன்னா இந்த சமயவாதியோட வேலை சாதி சமயத்தை போய் பூத்தி வச்சுட்டாங்களே, அது உடம்போட போல வியாதின்னு சொல்லிவிட்டாங்களே. அப்போ இதெல்லாம் பண்ணுறது அவங்களோட வேலை தான். அதனால நாம் இதெல்லாம் தவிர்த்து நம்ம எல்லாரும் ஒழுங்காக இருந்து ஒழுங்கோட ஒழுக்கமாக இருந்து நாலு ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு இதை வந்தோம்னா இப்போ நமக்கு இது விளங்கிரும். நாம் இந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு இந்த ஐயாவுடைய பெருமையை நாமளும் கண்டு நாம் அவராக ஆகணும். ஆனால் நம்ம வாழ வந்தோம், சாக வரல. அது மனசில் பதியணும், நம்ம சாக வரல. இறப்பேதுன்னு சொல்கிறாரு. அப்போ பிறந்த பின் பிறப்பேதுன்னு சொன்னால் இந்த ஒன்று மட்டும் முடிச்சிடுறேன். என்னன்னு சொன்னாக்க, பிறந்த பின் பிறப்பேது, இறந்த பின் இப்போ உயிருக்கு உடம்பே திறவு, உயிருக்கு உடம்பு தான் திறவுகள். உடம்பை இழந்தார் உயிரை இழந்தார், உடம்பை இழந்தவரெல்லாம் உயிரை இழந்தவர்களே. உடம்பெனும் உகரமே உகரமை, உகர உகரமே உயிர், உயிரும் மெய்யும் உயிர்மை, உகர உயிருக்கு அகர உயிரும் உயிருக்கு உயிரும் என அருட்பெருஞ்சோதி நம்ம இப்போ சொன்னது. அப்புறம் செத்து கிடக்கும் பிணத்தை நான் என்னும் பணம் அறிவா அறிவு, இதனை அறிவிக்கவே சாதவரே சன்மார்க்கி என்றும் இறந்தவரெல்லாம் பிணங்கள் என்றும் அறிவித்தமை காண்க. ஏழு திரை வாழ்வினர் இறந்தவர்களே, பிணத்தை வணங்கும் பிணங்கள் உயிர் பெற்று உயிருடன் வாழ்வது எக்காலம்? நடை பிணங்களே நடந்து செல்லுங்கள். உத்தரஞான சிதம்பரம் காண அங்கே செத்த பிணம் உயிர் தெழும். தைப்பூசம் தவறாதீர்கள், உயிர் தெழ காண்பீர்கள், உயிர் தெளிவீர்கள். திருவாணி இது எனக்கு காட்டு கொடுத்தாருங்க. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இது எனக்கு எப்படி தெரியும்? இவர் சொல்லலன்னு எனக்கு தெரியாத. இது மாதிரி எனக்கு காட்டு கொடுத்து இதை செஞ்சார். அப்போ இதை வந்து இந்த உடம்பால் நம்ம அர்ச்சிக்கணுமா? இங்கே போய் உடம்பால் உடம்புவால் அர்ச்சித்தல் வணங்குதல், காயம் இக்காயம் ஆறாத புண்ணு, வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையாக சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று ஆர் சொன்னார். எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமே பிணின்னு சொல்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ எனக்கு வந்த வியாதி இருந்தால் நான் போயிருக்கணும், இவரே தான் என்னை காப்பாற்றினார். இது இந்த நிலைமை எனக்கு நடந்தது. உயிர் போய் இந்த உயிருக்கு மேலே இருந்து இது நம்ம வந்திருக்கிறோம். அதனால் இந்த இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஐயா இன்னைக்கு உத்தரவு கொடுத்து இங்கே பேச வச்சுட்டாரு. இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறோம். எல்லாரும்.